சபரிமலைக்கு போகக்கூடிய வாகனத்தை எப்படி அலங்கரிச்சிருக்காங்க பார்க்கும்போதே மெய்சிலிர்ப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த வாகனத்துல ஐயப்ப பாடல்களை போட்டுட்டு அப்படியே போகும்போது அப்படி ஒரு பக்திமயமா இருக்கு. இத பார்க்கும்போது வாகனமே தெரியாத அளவுக்கு மாலைகளாலையும் பூக்களாலையும் பயங்கரமா அலங்கரிச்சிருக்காங்க. இந்த வாகனம் இப்படி அலங்கரிக்கப்பட்டு சாலையில வர்றத பார்க்கும்போதே ஐயப்பன் ரதத்துல ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். தேருக்கு எப்படி அலங்காரம் செய்வாங்களோ அதே போல ரொம்ப அழகா பெரிய பெரிய பிரம்மாண்டமான மாலைகளால அலங்கரிச்சு அப்படியே தேர் போலவே அத ஊர்வலமா சாலையில கொண்டு போறாங்க. பார்க்கும்போதே அப்படி ஒரு பிரமிப்பு. சபரிமலைக்கு போகக்கூடிய வாகனத்தை எப்படி அலங்கரிச்சிருக்காங்க பார்க்கும்போதே மெய்சிலிர்ப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த வாகனத்துல ஐயப்ப பாடல்களை போட்டுட்டு அப்படியே போகும்போது அப்படி ஒரு பக்திமயமா இருக்கு. இத பார்க்கும்போது வாகனமே தெரியாத அளவுக்கு மாலைகளாலையும் பூக்களாலையும் பயங்கரமா அலங்கரிச்சிருக்காங்க. இந்த வாகனம் இப்படி அலங்கரிக்கப்பட்டு சாலையில வர்றத பார்க்கும்போதே ஐயப்பன் ரதத்துல ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். தேருக்கு எப்படி அலங்காரம் செய்வாங்களோ அதே போல ரொம்ப அழகா பெரிய பெரிய பிரம்மாண்டமான மாலைகளால அலங்கரிச்சு அப்படியே தேர் போலவே அத ஊர்வலமா சாலையில கொண்டு போறாங்க. பார்க்கும்போதே அப்படி ஒரு பிரமிப்பு.